அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழரின் போர்ப்படை தளபதிகளாகவும் களங்காணும் சிறுத்தைகளாகவும் களத்தில் களமாடக்கூடிய இளம் சிறுத்தைகளாகவும் களத்தில் களமாடிடுவோம். இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் ஆணவ பேச்சும் எல்லை மீறிய பேச்சும் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் கையில் மைக்கு கிடைத்தவுடன் மீடியா இருக்கும் இடத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சிறிதளவும் நாவடக்கம் இல்லாமல் எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களை மரியாதை குறைவாகவும் மதிப்பற்றும் நாகரிகம் அற்ற முறையில் பேசி வருகிறார். அவர் தன்னை பறையன் என்றும் ஒரிஜினல் பறையன் என்றும் சுயசாதி பெருமை பேசிக்கொண்டு மற்றவர்களை இழிவுபடுத்தும் வகையில் இந்த பேச்சு ஆணவ பேச்சாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருப்பவர் அனைவரும் எந்த சாதியை சார்ந்தவர்கள், எந்த அமைப்பை சார்ந்தவர்கள், யாருக்காக உழைக்கிறார்கள், யாருடைய கஷ்டத்திற்காக பாடுபடுகிறார்கள் என்பதை இந்த மக்கள் நன்கு அறிவார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியானது அங்குலம் அங்குலமாக வளர்ந்து கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியாக 4 எம்எல்ஏவும் 2 எம்பியும் கொடிகட்டு பறக்கிறது விடுதலை சிறுத்தை கட்சியானது. திமுகவிற்கு நிகரான ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும். திமுக கூட்டணியில் இருந்து திமுக செய்யும் ஊழல்களையும் திமுக இல் நடைபெறும் சில குறைபாடுகளையும் நேர்மையாகவும் நேரடியாகவும் சுட்டி காட்டக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இந்த மக்கள் அறிவார்கள். இந்த மீடியா உலகம் அறியும். காலை எழுந்ததும் முதல் குரல் தமிழகத்தில் மீடியா வாயிலாக தெரிவிப்பது அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இந்த மக்கள் அறிவார்கள். இதுபோன்று எத்தனையோ சாதிய கலவரத்திலும் எத்தனையோ மக்கள் பிரச்சனையிலும் அனைத்து சாதி மதம் வேறுபாடு இன்றி களமாடக்கூடிய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை அனைத்து நிலை மக்களும் அறிவார்கள். ஒரு பறையர் இனத்தின் கலவரமாக இருந்தாலும் சரி, மாற்று சாதி இனத்தின் கலவரமாக இருந்தாலும் சரி, எங்கும் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க அந்த இடம் அமைதி காக்கப்பட்டு பிரச்சனை வளராமல் அதை முடித்து கொள்ளப்பட்டு மக்கள் இரு தரப்பிலையும் பாதுகாப்பு வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு எழுச்சியான ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய மனிதர் மாமனிதர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இந்த மக்கள் அறிவார்கள். தொடர்ந்து தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் RSS, BJP, Sangh பரிவார்கள் போன்றோருடைய அமைப்பின் கைப்பாவையாகவும் சுயசாதி பற்று பிரசாதி நட்பு என்று சொல்லி வரும் சில கயவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி போன்று சில சாதி அமைப்பு தலைவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை அவதூறு பேசி தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வது எந்த வகையிலும் நியாயமில்லை. பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் பாதுகாப்பான முறையில் தமிழகம் எங்கும் சுற்றி வர வேண்டுமென்றால் அது விடுதலை சிறுத்தையின் பாதுகாப்பில் மட்டும்தான் சுற்றி வர முடியும். இன்று நான் பறையன், நான் ஒரிஜினல் பறையன், கோட் சூட் போடுகிறேன், பேண்ட் போடுகிறேன் என்ற ஒரு அடைமொழி சொல்லும் என்றால் கிட்டத்தட்ட 35 ஆண்டு கால வெற்றியின் அடையாளம் வெள்ளை சட்டை போட்டும் காரில் பயணங்கள் கொடியுடன் பயணம் செய்வதற்கு காரணமாகிய எழுச்சி தமிழர் ஒருவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் தன்னுடைய நாவடக்கம் இல்லாமல் சுயசாதியை காட்டிக் கொடுப்பது மட்டுமல்லாமல் RSS, BJP, Sangh பரிவாரின் கைப்பாவையாக செயல்பட்டு அண்ணன் எழுச்சி தமிழர் போன்ற புனிதமான தலைவர்களை அவதூறு பேசி வந்தால் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டிய அரசியல் சக்தியாக ஒதுக்கப்படுவார் ஏர்போர்ட் மூர்த்தி என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது போன்ற பேச்சுக்களை, ஆணவ பேச்சுக்களையும் தலைவர் மீதான நற்செயல்களையும் செயல்படுத்துவார்கள் என்றால் இனி ஒருபோதும் காலதாமதிக்க மாட்டோம். தமிழ்நாடு முழுவதும் வழக்குகளை சுமந்து செல்ல வேண்டும் இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து களத்தில் களமாடிடுவோம். எழுச்சி தமிழரின் தியாகத்தை வெளிப்படுத்திடுவோம். அண்ணன் எழுச்சி தமிழர் என்பது ஒட்டுமொத்த வரலாற்றின் வெளிச்சம். அண்ணன் எழுச்சி தமிழர் என்பது ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களின் வெளிச்சம். அண்ணன் எழுச்சி தமிழர் என்பது ஒட்டுமொத்த சிறுத்தைகளின் வெளிச்சம் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றியுடன் Thiruma Eroni.